திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உயர் நீதிமன்றத்தில் ஒரு நல்லதொரு தீர்ப்பு நம்முடைய சாரா டக்கர் கல்லூரிக்கு உள்ள உதவி பேராசிரியர்களுக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. இது பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் மாதத்தில் வந்த தீர்ப்பு தான். காலதாமதமாக பல வேலைகள் இருப்பதனால் இது தெரியப்படுத்துகிறேன். இதுல பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்பாயின்மெண்ட் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா புஷ்பலதா கிரேஸ்லின் மற்றும் அநேகர் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல. ஆனா இந்த செக்ரட்டரி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் மற்றும் director of education college education இவர்கள் வந்து இந்த இவர்களுக்குரிய பணி நியமனத்துக்குரிய உத்தரவு கொடுக்காமல் சம்பளம் கொடுக்காமல் இந்த பேராசிரியர்கள் மிகுந்த மன உளைச்சல்ல நீதிமன்றத்தை நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். இந்த நீதிமன்றத்தில் பலமுறை பலமுறை இவர்கள் போராடின பிறகு ரெண்டாயிரத்தி இருபதுல இவர்களுடைய வேலையை ஒப்புதல் கொடுக்க வேண்டும் என்று நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த பிறகு இவங்க என்ன செய்யறாங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து சம்பளம் கொடுக்கணும்னு சொன்னா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, மறுநாளே அந்த ஒப்புதலை ரத்து செய்ய சொல்லி மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. பாருங்க, அந்த சில விஷயங்கள்ல தன்னோடு தன்னுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்டவங்க கஷ்டப்படுவாங்க என்பதை கூட இந்த அரசு அதிகாரிகள் நினைக்கவில்லை. ஆனால் இந்த திரு இந்த ஆசிரியர்கள் மறுபடியும் பேராசிரியர்கள் மறுபடியும் நீதிமன்றத்தை தேடினால நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த வழக்கு தாக்கல் பண்ணி நாலு வாரத்துக்குள்ள சம்பளத்தை கொடுக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்க. உத்தரவு கொடுக்கும் போது இவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து தான் சம்பளத்தை கொடுக்குறாங்க. ஆனா இவங்க வேலைக்கு சென்றது ரெண்டாயிரத்தி ஒன்பது. திரும்பவும் இவங்க மேல்முறை எங்க போறாங்க, உயர் நீதிமன்றத்துக்கு வழக்கு தொடுக்கிறாங்க. எங்களுக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இருபது வரைக்கும் உள்ள சம்பளத்தை எங்களுக்கு அரசு தர மாட்டேங்குது என்று சொல்லி வழக்குக்கு போறாங்க. அப்பொழுது அந்த ஜஸ்டிஸ் ஆர் சுப்பிரமணியன் கடுமையாக விமர்சனம் செய்து அரசை, நீங்க என்ன விளையாடுகிறீர்களா, மக்கள் குடிமக்கள் மீது நீங்கள் விளையாட்டு போல செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி கடினமான வார்த்தையை உபயோகப்படுத்தி இந்த அதிகாரிகளுக்கு இது எத்தனை அப்பீல் பண்ணிருக்காங்க, பத்து அப்பீல் பண்ணிருக்காங்க. இந்த பேராசிரியர்கள் ஒரு கோர்ட்டுக்கு போய் தீர்ப்பாங்கன்னா உடனே அதை அப்பீல் பண்றாங்க. இப்படி பத்து முறை இவர்கள் அப்பீல் பண்ணனால கோபம் அடைந்த ஆர் சுப்பிரமணியம் என்கிற நீதிபதி அவர்கள் தண்டனை கொடுத்திருக்கிறார்கள். யாருக்கு? உயர்கல்வித்துறை செக்ரட்டரிக்கும் மற்றும் காலேஜ் டைரக்டர் ஆஃப் காலேஜ் எஜுகேஷனுக்கும் ஒரு தண்டனை என்ன கொடுத்திருக்காங்க, இந்த பத்து அப்பீலுக்கும் ஐம்பது தலா ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். அதில் ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய அந்த பேராசிரியர்களுக்கும் மீதமுள்ள இருபத்தையாயிரத்தை கேன்சர் சென்டர் ட்ரஸ்டுக்கு அறக்கட்டளைக்கு கொடுக்க வேண்டும் என்று உத்தரவு கொடுத்திருக்கிறார். எப்பொழுது? இந்த ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி.
பாருங்க, சில விஷயங்கள்ல போராடி தான் ஜெயிக்க வேண்டியிருக்கு. இதுல பாராட்டக்கூடியது பிரின்சிபால் மற்றும் செக்ரட்டரியை தான் நான் பாராட்டுகிறேன். அந்த பேராசிரியர் புஷ்பலதா கிரேஸ்லின் மற்றும் அவரோடு இணைந்தவர்கள் ஒரு சட்ட போராட்டத்தை விடாப்புடியாய் பண்ணியிருக்கிறார்கள். பத்து எத்தனை முறை அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க? பத்து முறை அந்த அரசாங்கத்திலிருந்து மேல்முறையீடு செய்து செய்து தோற்று போய் கடைசியாக இந்த ஆர் சுப்பிரமணிய ஜஸ்டிஸ் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து இருபத்தி இரண்டு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் உள்ள சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நம்முடைய திருமணத்துல இப்படிப்பட்ட கொடூரமான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி சாரி ஏழு எட்டு வருஷமாக நம்முடைய திருச்சபையில ஆசிரியர்கள் வேலை பார்த்து கொண்டு சம்பளம் எல்லாம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வழக்கு மேல் வழக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு இன்னும் தீர்வு வரவில்லை. ஆனால் அவர்களெல்லாம் இதை முன்னெச்சரிக்கையாக முன் உதாரணமாக இதை எடுத்துக்கொண்டு தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யுங்கள், நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இப்படிப்பட்ட நல்ல நீதிபதிகளுக்கு நாம் தலைவணங்கி அவருக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்படிப்பட்ட அநேக நீதிபதிகள் எழும்ப வேண்டும். மக்களுக்கு நீதி செய்யக்கூடிய நல்ல நீதிபதிகள் எழும்ப வேண்டும். அரசாங்கம் இந்த சம்பளத்தை கொடுப்பதற்கு அவர்கள் வீட்டு சொத்து அல்ல, அவர்கள் பணிபுரிகிறார்கள். ஆனாலும் இந்த ஈவு இரக்கமில்லாத தன்மையினால பத்து முறை அவர்கள் அப்பீல் செய்ததை இன்றைக்கு அந்த தீர்ப்பை கொடுத்து தண்டனையும் கொடுத்திருக்கிறார். இது வாழ்த்தக்கூடியது, பாராட்டக்கூடியது. அது மாத்திரமல்ல, ஈரோடு சேலம் ஈரோடு சேலம் திரு திருமண்டலம் புதிதாக ஆரம்பிக்கப்படுவதற்கு தடைகளாக இருந்தது, வழக்கு சென்றார்கள். அதுவும் உயர்நீதிமன்றத்தில் இந்த மாதத்தில் தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த இருபத்தைந்தாவது திருமண்டலத்தை ஈரோடு சேலம் திருமண்டலத்தை ஆரம்பிக்கலாம் என்று ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. அதற்கும் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நிச்சயமாக கடவுளை நம்புகிற பிள்ளைகளை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். தொடர்ந்து இந்த ஆசிரியர்களுக்கு பேராசிரியர்களுக்கு சம்பளம் வருவதற்கும் நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய தீர்ப்பும் கர்த்தர் சாதகமாய் கொடுப்பார் என்று நான் நம்புகிறேன். மீண்டும் நல்ல செய்தி உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.